வணக்கம் நண்பர்களே. சரி க ம ப த நீ ச. நானும் ஒரு காலத்தில் வந்து சங்கீதம் கற்றுக்கணும்னு போனேன். சில நாட்கள் போனேன், அதோட விட்டேன். அந்த ச சங்கீதம் கற்றுக்க போனாலே நமக்கு வந்து இந்த இதை தான் சரி கம ப த நீ அதை தான் சொல்லிக் கொடுப்பாங்க. அது பார்த்தோன்னா அந்த சரின்னு ஆரம்பிக்கிறப்ப வந்து மென்மையாக இருக்கும். போக போக வந்து ரொம்ப ஹை பிச்சுக்கு போகும். இது அப்படியே வந்துட்டு கணவன் மனைவி இருவருக்கு இடைப்பட்ட ஒரு விவாதத்துக்கு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு விஷயத்தில் முடிவெடுக்கிறதுல வந்துட்டு ஒரு வாக்குவாதம் வருதுன்னு வச்சுக்கோங்க. எப்பயுமே வந்துட்டு கணவன் மனைவிக்கு இடையில வந்துட்டு ஒரு முடிவெடுத்ததில் வந்துட்டு ஒரு விவாதம் வர்றது வந்து சரியான ஒரு விஷயந்தான். எதை சொன்னாலும் வந்துட்டு ஆமா சாமி போடணுன்ட்டு அவசியம் இல்லை. ஒரு விவாதித்து அதில் வந்து முடிவு காணலாம். ஆனால் அந்த விவாதம் என்கிறது சரி க ம ப த நீ ச அந்த லெவலுக்கு போயிடணும். அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்துடணும். நீங்கள் வந்துட்டு அதுக்கு வந்து இதுக்கு மேலே வந்து விவாதம் போய்கிட்டே இருந்துச்சுன்னா வந்துட்டு இருவருக்கு இடைப்பட்ட வந்து ஒரு மன வாழ்க்கைங்கிறது ஒரு முறிவு நோக்கி போயிடும். ஏன்டா எந்நேரம் பார்த்தாலும் சண்டை, இவர் நினச்சதான் சரிங்கிறாரு, அல்ல இவர் நினச்சதான் சரிங்கிற அந்த மாதிரிலாம் வந்து பேசுகிற அந்த ஒரு எண்ணப்பாடு வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி போயிடக்கூடாது. அப்போ வந்துட்டு அந்த சரி கம பத நீ சார்னு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஆரம்பம் என்னது? சரி. அந்த சரியில் வந்து நின்னணும் நீங்கள் வந்துட்டு. அப்போ தான் வந்து அந்த பிரச்சனையை வந்து சால்வ் ஆகும். ஏன்னா ஒரு எல்லா விஷயத்துலேருந்து சரியான முடிவெடுப்போம் அப்படின்னு நம்ம வந்து நம்ப முடியாது. அந்த நேரத்தில் வந்து ஒரு விவாதத்தில் வந்துட்டு சரின்ட்டு ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டு நம்ம எண்டு கார்டு போட்டு ஒரு ஓகே அப்படின்னு போயிடணும். அது எப் அடுத்து ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு வந்து அவரே வந்து நம்மளே வந்து ரெகனைஸ் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். இல்லை, நம்ம அன்றைக்கி வந்துட்டு தேவையில்லாமல் ச சண்டை போட்டோம், அது தேவையில்லாத ஒன்று தான், உண்மையில் அவர் சொல்கிறது சரி தான், அவர் சொல்கிறது சரி தான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு முடிவுக்கு வர்றோம் பார்த்தீங்களா? அதுதான். ஏன்டா எல்லா நேரமும் வந்துட்டு உடனுக்குடனே நமக்கு வந்துட்டு ஒரு விஷயத்தில் முடிவெடுத்துட முடியாது. அதுக்கு ஒரு கால நேரம் தேவைப்படும். அது அந்த அவகாசம் கொடுக்காமலே வந்து நம்ம முடிவெடுக்கிறப்ப சில விவாதங்கள் வாக்குவாதங்கள்லாம் நடக்கும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் இந்த சங்கீதத்தை புரிஞ்சுக்கோங்க. என்ன ச ரி க ம ப த நி ச அப்படின்னு அது அந்த எண்டு கார்டு எங்கே போடணுமோ போட்டு அதுக்கு டக்குன்னு சரி அப்படின்ட்டு ஒத்துக்கிட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கணவன் மனைவிக்கு இடைப்பட்ட வாழ்க்கை என்பது ஒரு இனிமையான இசையாக இருக்கும். ஒரு கொடூரமான ஒரு ஓசையாக இல்லாமல், இரைச்சலாக இல்லாமல் மென்மையான இனிமையான இசையாக இருக்கணும்னா இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். நன்றி, வணக்கம்.